என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது.
என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது.
என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது.
என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆரோக்கியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளன. எனக்குள் அளவில்லாமல் அதிகரித்து வரும் நேர்மறை சிந்தனைகளால் என் ஆரோக்கியம் பல மடங்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது.